மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடில் காவேரி யமுனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கக்கா சாரீலாம் எடுத்து வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு இன்றைக்கி கல்யாணம்டி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஷாக் ஆயிடுறாங்க.
மாப்பிள்ளை
மாப்பிள்ளை யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிவின் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் செம ஹாப்பியாக அவங்களுக்கு. சரி நான் அஞ்சு நிமிஷத்தில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இன்னொரு பக்கம் நிவின் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருக்காங்க. அப்போ விஜய் வராங்க. இந்த கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நிவின் வருவானா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக வருவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் இதில் எதையும் கெடுக்காமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வண்ண மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நான் எதுக்கு இதை கெடுக்க போகிறேன், எனக்கே இது ஈஸியாக நடக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் கிளம்பி வந்துடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பூசாரி கிட்ட காவேரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ யமுனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. இன்னொரு பக்கம் குமரன் வந்து நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கங்கா சொல்கிறாங்க, அந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இல்லை, நான் அலமாரியில் ஒரு ட்ரெஸ் வச்சுருக்கேன், அதை சேஞ்ச் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.